ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் இருபத்து ஒன்பது. சிற்றஞ் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்றுகாண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். விடியற் காலையில் வந்து உன்னை வழிபட்டு உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை நீ கேட்க வேண்டும். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் நீ பிறந்தாய். எங்களுடைய இந்த சிறு விரதத்தை கண்டு கொள்ளாமல் போகாதே. இன்று நீ தரும் சிறு பறையை பெறுவதற்கு மட்டும் நாங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. எங்கள் தலைவனே, என்றைக்கும் தொடர்ந்து வரும் ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உமக்கு மட்டுமே பணிகள் செய்யும் புண்ணியத்தை எங்களுக்கு அருள வேண்டும். இது தவிர ஏனைய எம் ஆசைகள் யாவற்றையும் நீயே அகற்றிவிடு. இதை மட்டும் நிறைவேற்றிக் கொடு என்பதாய் அமைந்துள்ளது இந்த பாசுரம்.